இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நம்மளால் இயன்றதை நாம் வந்து செய்யணும். இதுவரைக்கும் நான் பேசாத ஒரு வழக்கு இலங்கை தமிழ், யாழ்ப்பாணத்து தமிழ்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்று எங்களை அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கிற எல்லா மீடியாஸுக்கும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய சார்பாகவும் அண்ணன் சார்பாகவும், குறிப்பாக எங்களுடைய குறும்படம் கர்மா குறும்படத்தினுடைய ப்ரொடியூசர் திரு ஹரிஹரன் பஞ்சலிங்கத்தின் சார்பாக, ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதில் இன்றைக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இதில் எல்லா ஊடக மக்களுக்கும் நான் சொல்லணும் என்று நினைச்ச ஒரு விஷயமும், யாழ்ப்பாணத்து மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் சொல்லணும் என்ற விஷயம், கடந்த டிசம்பர் மாதம் நான் இப்படி ஒரு குறும்படம் எடுக்கிறேன் அண்ணன் என்று தொடர்பு கொண்டு கேட்டதும் எந்த மறுப்புமே சொல்லல. உண்மையை சொல்லணுமெண்டா எங்கள்கிட்ட கதையே கேட்காம ஓமென்று சொன்னது. அதுக்கு அவர் சொன்ன காரணம், யாழ்ப்பாணத்திலிருந்து எங்களோட ஈழத்து தமிழர்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, அதுக்கு கண்டிப்பாக நான் வந்து செய்து தருவேன். அண்ணே கதையை கேளுங்கோ கதையை கேளுங்கோன்னு நான் தான் கலைச்சி தெரிஞ்சது. ஸோ அவ்வளவு எங்களோட மண்ணிலையும் மக்கள்லேயும் ஒரு பற்று மிகுந்தவர் என்றது முன்கூட்டியே எங்களுக்கு தெரியும். அதை நேரில் பார்த்தேன். இதில் முக்கியமாக இன்னும் சொல்லி கொண்டு போனால் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, பிறகு நான் தயங்கி தயங்கி கேட்டேன், அண்ணே என்ன மாதிரி உங்களோட பேமெண்ட்டுகள் நாங்கள் தர வேணும், இத்தனை நாள் நீங்கள் நிற்கணும், இத்தனை நாள் இது செய்யணும்னு. அதுக்கும் அவர் சொன்ன வார்த்தை வந்து, நீங்கள் குறும்படம் எடுக்கிறீங்க, ஒரு பெரிய படம் பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லை, வளர்ந்து வாரீங்கள், இங்கே ஈழத்தில் ஒரு திரைத்துறை உருவாகி வருது, இதுக்கு நான் என்னாலான முடிஞ்ச ஒத்துழைப்பை கொடுக்க வேணும், உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுங்கோ, அவ்வளவு எதுவுமே கொடுக்க முடியாத சூழல், எல்லாமே பட்ஜெட் நல் டைட்டாக இருக்குது உங்களுக்குண்டா உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு அந்த காசை செலவழிங்க, எனக்கு ஒரு சதம் தரலைன்னா கூட பரவாயில்ல, ஊருக்கு வர்றேன் ரெண்டு வாய் சோறு போடுவீங்க தானே, அதே எனக்கு போதும் என்று தான் எனக்கு சொல்லியிருந்தார். எனக்கு யாழ்ப்பாணத்து சாப்பாடு தாங்க, அது மட்டும் போதும் என்று சொல்லி. ஸோ அவ்வளோத்துக்கு எங்களோட யாழ்ப்பாணத்து தமிழர்களையும் எங்களோட கலை மேதையும் அவர் கொண்ட அந்த அன்பும் பற்றும் தான் இதை காட்டுது. பிறகு ஒரு கொஞ்ச நாள் கழித்து அப்படியே தொடர்பில் இருக்க நான் கேட்டேன், கதைச்சு கொண்டு கேட்க அவர் கேட்டார், தம்பி எங்கே எனக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்று. நான் சொன்னேன், பக்கத்தில் ரெண்டு ஹோட்டல் இருக்குன்னா அதில் ஏதாவது ஒன்றில் தான் நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி ஏதாவது ஒன்று செய்வீங்களன்னு சொல்லி தான் நான் எனக்கு ஞாபகம் வந்து தான் கேட்டேன். நான் ஒன்றும் தேவையில்லை, உங்களோட வீட்டில் ஒரு கெஸ்ட் ரூம் இருந்தால், இல்லை உங்களோட கட்டிலே படுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால், இல்லை உங்களோட இந்த ப்ரொடக்ஷனில் வேலை செய்கிற உங்களுடைய க்ரியேட்டிவ் டீமில் யாராவது ஒருத்தட்ட வீட்டில் நான் தங்குறதுக்கு எனக்கு ஒரு ரூம் இருந்தாலே போதும்.
நான் சொன்னேன் அப்படி என்னென்னா இல்லை இல்லை எதாவது படுத்துட்டு போகிறதா இது என்ன அப்படின்றார். அப்போ திருப்பி நான் அதுக்கு கேட்டேன், அப்படி என்னாலும் ஏசி எல்லாம் இருக்காதண்ணா இங்கே இதை வெக்கேக்கன். நாங்கள் ஏசிலேயே பிறந்து ஏசிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் எங்கள் எல்லாம். ஸோ இதில் எதுவுமே இல்லை, ஒரு ரூமை கொடுங்க, நான் வந்து என் பாட்டுக்கு படுத்துட்டு உங்களுக்கு செய்ய செய்ய வேண்டியதை செய்து தந்துட்டு போகிறேன், நடிச்சு கொடுத்துட்டு போகிறேன்னு. அப்போ இவ்வளோத்துக்கு ஒரு டவுன் டு எர்த்தா, இவ்வளோத்துக்கு எங்களில் ஒரு இதை இப்போ நாங்கள் பார்க்க கேட்கன்றதை தாண்டி அதை நேராக அனுபவித்து நேராக அதை இது பண்ணிக்க அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது எங்கள் எல்லாருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து எங்களோட பழகின விதமாகட்டும், இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ச எல்லா டீ கடை எல்லா இடமும் போய் நின்று நாங்கள் தேத்தனி குடிச்சு போய் வந்து, நான் இந்த கடைக்கு வர மாட்டேன், இது ஒரு சின்ன கடை மாதிரி இருக்குது, அந்த கடைக்கு வர மாட்டேன், இந்த இடம் இப்படி இருக்குது, இப்படி எதுவுமே சொன்னதில்லை. வாங்க வாங்க, அந்த இது கொஞ்சம் சின்ன கடையாக இருக்குன்னா அந்த இன்னொரு கடைக்கு போக மாட்டேன், இல்லை இல்லை இதில் என்ன அதில் விடுங்க, டீ குடிச்சிட்டு போவோம், இதில் என்னன்னு சொல்லி அப்படி ஒரு இது. இதை விட எங்களை எல்லாரோடையும் நல்ல அன்பாக இனிமையாக பழகி, என்ன சொல்கிறது, ஒரு நாங்கள் ஒரு பெரிய லெஜெண்ட் அப்படின்றதுக்கு எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது. நாங்கள் ஷூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களை எல்லாரையும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உறவினர் மாதிரி தம்பி மாதிரி அப்படி ஃபீல் பண்ண வச்சு ஒரு கம்ஃபர்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். ஸோ அது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இந்த படத்தை அவரோட நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு மிகவும் சுலபமாக இருந்தது எங்களுக்கு அது. பிறகு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நான் முதலே சொல்லிட்டேன், அண்ணா அங்கே மாதிரி கரவேன் இருக்காது, இங்கே உங்களுக்கான கம்ஃபர்ட் இருக்காது, நாங்கள் இப்போ தான் வளர்ந்து கொண்டு வரோம், சில நேரம் ஒரு ஷார்ட் வைக்கிறதுக்கு தாமதமாகலாம், உங்களை லேட் பண்ணலாம், இப்படியெல்லாம் நிறைய சிக்கல் இருக்குது, ஸோ இதெல்லாம் பொறுத்துக்கொள்ளணும், அதை விடுங்க தம்பி அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ டிலே எவ்வளோ இதுகள் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு எங்களுக்கு எல்லாம் வடிவாக செய்து தந்தேன். இதில் கன பேர் பார்த்து வியந்த விஷயம், நாங்கள் வட்டுக்கோட்டை jaffna காலேஜில் ஷூட் பண்ணாங்க. வட்டுக்கோட்டை jaffna காலேஜில் யார் ஒரு ஆள் வந்து என்னட்ட கேட்குறார், அந்த எம்எஸ் பாஸ்கர் ஒரு ஆள் வந்து நிற்கிறாராம், அவர் இங்கே? நான் சொன்னேன் அந்த க அந்த மரத்துக்கு கீழே கட்டில் படுத்துருக்கிறார் அவர் தான், போய் பாருங்க. ஸோ அப்படி வந்து அந்த வட்டுக்கோட்டை jaffna காலேஜ் ரெண்டு நாள் ஷூட்டில் வந்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் அவருடைய எளிமை எப்படி என்று சொல்லி. ஸோ இது எல்லாமே எங்களை வியக்க பண்ணிச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு தூரமாக இருந்து பார்த்த ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒரு பெரிய குணச்சித்திர நடிகர் ஒரு ஆள் இவ்வளவுத்துக்கு எளிமையாக எங்களோட ஒரு அண்ணன் தம்பியாக இவ்வளோ பாசமாக பழகுறார், இவ்வளோ ஒரு டவுன் டு எர்த்தாக இருக்கிறார் என்று சொல்லி. ஸோ அதுவும் இப்போ கொஞ்சம் வெக்கையான காலம், இதுக்குள்ள நடிக்கிறதுக்கு எல்லாமே சரியான கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே எனக்கு அவருக்கு நன்றியை தவிர எங்களுக்கு வார்த்தை கிடையாது. ரொம்ப நன்றியா.
வணக்கம். தம்பி வந்து ரொம்ப அதாவது ரொம்ப அதிக அளவுக்கு அதிகமாக வந்து என்னை புகழுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னாக்க, எங்கள் ஐயா வந்து கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவங்க ஊருக்கு போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, நீ சினிமாவிலேயே நல்லா வந்துடுவ, ஆனால் எவ்வளவு பெரிய ஆளாக வந்தாலும் உனக்கு மண்டக்கணம் மட்டும் வேண்டாம், அந்த மாதிரி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஐயா தவறிட்டாங்க.
தம்பி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு ஹோட்டல் வேண்டான்னு நான் சொல்லிட்டேன், அது மாதிரி ஏதாவது ஒரு ரூம் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்காக அவர் ரூம் போடாமல் இல்லை, ஹோட்டலில் ரூம் போட்டிருக்காரு. அதுக்கு கூட நான் சொன்னேன், ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு. ஹோட்டலில் ரூம் போடலாம், இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு, ஐம்பதாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு அப்படின்லாம் ரூம் போடலாம். அதிகமாக செலவழித்து நல்ல ஏசி குழு குழுன்னு அதோட வசதியோடு நமக்கு வந்து ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்தாலும், நல்ல பஞ்சு மெத்தை போட்டு கொடுத்தாலும், படுத்த அஞ்சு நிமிஷம் கூட தூக்கம் வரல அப்படின்னாக்கா அந்த ரூம் வேஸ்ட்டு. அதோட மரத்தடியில் படுத்தாலும் நல்ல நிம்மதியாக தூங்கணும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாருமே அப்படி தான். இன்னும் சொல்ல போனாக்கா வந்து ரஜினி அண்ணாலாம் கூட அப்படி தான், ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. விஜயகாந்த் அண்ணாலாம் அப்படி தான் இருப்பாங்க எல்லோரும். எனக்கு அதிலெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. எனக்கு தம்பி ஃபோன் பண்ணி பேசும்பொழுது சொன்னாங்க, இந்த மாதிரி அண்ணா ஒரு நல்ல கேரக்டர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாங்க. ரைட், பண்ணுறேன். என்னென்ன கேரக்டர் என்னன்னு கேட்கவே இல்லையே. நல்ல கேரக்டர் நீங்களும் சொல்கிறீங்க, நல்ல கேரக்டர் இல்லைன்னா என்ன கூப்பிட மாட்டீங்கல்ல, அதனால நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இதில் வந்து ஒரு இந்த என்ன வேஷம் அப்படின்றத நான் இப்போ சொல்லக்கூடாது, இதை நீங்கள் பார்க்கணும். இதில் எனக்கு ஒரு பெரிய கூடுதல் சந்தோஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நான் பேசாத ஒரு வழக்கு இலங்கை தமிழ், யாழ்ப்பாணத்து தமிழ் பேச வச்சு எனக்கு கூட இருந்து சொல்லி கொடுத்து என்னுடைய எனக்கு தெரிஞ்ச நடிப்பை நான் வந்து பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையும் அவங்க ரசித்து ரொம்ப பாராட்டி கூடவே இருந்த அந்த இதனுடைய டைரக்டர் ஜீவன் அவர்களும், தம்பி லவன் அவர்களும், தம்பி துவாரகன் அவர்களும், இன்னும் வந்து நம்முடைய தம்பி சுஜீவன் அவர்களும் எல்லாருமா கூட இருந்து எனக்கு அந்த தமிழை சொல்லிக் கொடுத்து, எனக்கு என்ன ஒரே ஒரு பயம்னா, எந்த வேஷம் நான் நடித்தாலும் அதை வந்து நூறு சதவீதம் முழுமையாக செய்யணும். அதில் ஏதாவது குறைவு நான் போகும் போகிறோம் இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னாக்கா அதில் ஒரு முழுமை இருக்காது. அது நமக்கு ஒரு பெயரையும் கொடுக்காது. அது இது பெயர் இந்த இது ஒரு வேஷத்தை வந்து நாம் திருப்தியாக பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியை விட பணம் காசை நான் ஒன்றும் பெருசாக நினைக்கல. ஸோ அவங்க வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லா வரட்டும். என்ன மாதிரி ஒரு வயசான ஒரு கலைஞன், வயசாயிடுச்சுன்னா ரொம்ப வயசாயிடுச்சுன்னுலாம் வந்து எடுத்துக்காதீங்க, நடமாட்டமாக தான் இருக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நம்மளால் இயன்றதை நாம் வந்து செய்யணும். இந்த மாதிரி ஒரு நல்ல வேடம் அப்படின்னு இங்கிருந்து அவ்வளோ தூரத்துக்கு என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டு என்னை வரவழைச்சு வீட்டில் வந்து தம்பியினுடைய மனைவி பாப்பா அப்பான்னு என்னை கூப்பிட்டு எனக்கு வந்து நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பாடு போட்டு எல்லா வேளையும் அந்த அளவுக்கு ஒரு உறவினர் மாதிரி பார்த்து கொள்ளும் பொழுது, நல்ல ஒரு உன்னதமான ஒரு கேரக்டரை கொடுக்கும் பொழுது அதை நாம் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த குறும்படம் நல்ல ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுத்து, நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி கொடுத்து, அடுத்தடுத்து நல்ல நல்ல படங்களாக அவர்கள் பண்ணுவதற்கு ஒரு வழிவகையாக இருக்கணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நல்ல வேஷம் அப்படின்றத மட்டும்தான் நான் இப்போ சொல்ல முடியும். அது என்ன வேஷம், அது எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இப்போவே நம்ம விளக்கி சொல்லியாச்சுன்னாக்கா அது வந்து உங்களுக்கு அந்த குறும்படம் பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒரு பெரிய சுவாரஸ்யம் ஏற்படாது. அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறதுல உங்களுடைய மனம் லயிக்காது. எல்லாத்தையும் சொல்லிட்டாரு அவர் தான், அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரியா இருக்கும். அதனால் நான் எந்த படம் நடித்தாலும், எந்த முதல்ல சீரியல் காலத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும் முக்கியமாக நான் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சீன், இந்த மாதிரி ஒரு இது நான் சொல்ல மாட்டேன். அது சொல்லியாச்சுன்னாக்கா வந்து அது எப்படியா இருந்தாலும் வந்து அந்த நியூஸ் வெளியில் போயிடும் அங்கே. அதனால் வந்து அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கூட இன்றைக்கி என்ன சீன் எடுக்கிறாங்கன்றதை தயவுசெய்து வெளியில் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுறது. செல்ஃபோன் வச்சுருந்தாங்கன்னாலும் தயவுசெய்து அதை அணைச்சி வச்சுட்டு வந்துடுங்க, உள்ளே வந்து அதை வந்து ஷூட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த யாழ்ப்பாணத்திற்கு வந்து யாழ்ப்பாண தமிழ் பேசி ஒரு நல்ல கேரக்டர் நடிப்பதற்கு எனக்கு என்னை அழைத்த தம்பி துவாரகன் அவர்களுக்கும், இயக்குனர் ஜீவன் அவர்களுக்கும் மற்றும் அந்த குழுவினருக்கும், கேமராமேன்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப அமைதியாக ஷூட்டிங், எந்த விதமான டென்ஷனோ ஒரு பெரிய பரபரப்போ அதெல்லாம் இல்லை. நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் கூட நம்முடைய அனுபவத்தின் மூலமாக இது இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா தம்பி, நல்லா இருக்கும்னு அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதையும் ஒத்துக்கிட்டு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற ஒரு வள்ளுவருடைய குரல்படி நடந்து அவர்கள் நல்ல விதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னமும் படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய ஆசை. அதே மாதிரி வந்து கூப்பிட்டு இந்த அனைத்து ஊடகங்களும் வந்து எங்களை வந்து இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வச்சு மக்களை இதன் மூலமாக சந்திப்பதற்கு, எங்களுடைய கருத்துக்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறு ஏதாவது கேட்கறத கேள்வி.
மற்றது இதில் முக்கியமாக ப்ரொடியூசருக்கு நான் பெரிய அளவில் நன்றி சொல்லணும். Trending arts productions Hariharan Panchalingam அவர் வந்து என்னுடைய கிரேட் ஒன்ல இருந்து நானும் அவரும் சென்ட் ஜான்ஸில் ஒன்றா படித்த நாங்கள். ஏற்கனவே ஆரகன் என்ற ஒரு திரைப்படத்தை இந்தியாவில் தயாரிச்சிருந்தவர் கடந்த வருஷம்.
நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த குழு வந்து டிரெக்ஷன் டீம் வந்து முதலாவதாக சாம் சூசைட் பண்ண போகிறான் என்ற ஒரு குறும்படம் செய்த நாங்கள். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னால் எல்லா மீடியாவும் எங்களுக்கு அதுக்கு பெருமளவு ஆதரவு தந்தது. ரெண்டாவது படைப்பாக யாழ்ப்பாணம் என்று சொல்லி ஒரு பாடல், ஒரு பதினஞ்சு நிமிட பாடல். அந்த பாடலுக்கும் பெருமளவிலான ஆதரவை வந்து மக்களும் மீடியாஸும் கொடுத்திருந்தது. எங்களுடைய மூன்றாவது குறுந்திரைப்படம் தான் இந்த கர்மா என்ற குறுந்திரைப்படம். உண்மையாக நாங்கள் முதலாவதாக வச்சிருந்தது இந்த கர்மா குறுந்திரைப்படம் தான். ஆனால் இதுக்கான பட்ஜெட்ன்றது வந்து ஒரு குறும்படத்துக்கான ஒரு பட்ஜெட்டாக இருக்காது. ஒரு முழு நீள திரைப்படத்துக்கான ஒரு பட்ஜெட்டை இதுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட அவ்வளோ அண்ட் இல்லை, பட் ஒரு குறும்படத்துக்காக நாங்கள் வளமையாக ஒதுக்குற பட்ஜெட் எல்லாத்தையும் தாண்டின ஒரு பட்ஜெட்டை இதுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், இது ஒரு அதுக்கு அதுன்ற ஒரு தரத்தை நல்ல கொடுக்கணுன்றதை தாண்டி இது வந்து ஒரு இதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது ஒரு பீரியட் ஃபில்ம், ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய ஃபில்ம். இது ஒன்று தான் நாங்கள் இதில் சொல்லக்கூடியது. அப்போ அந்த காலத்தை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த காலத்தை கிரியேட் பண்ணுவோம். அதுக்கு எல்லாரும் ஒரு பெரிய எஃபர்ட் போட்டிருக்கோம். அந்த காலத்து கார், அந்த காலத்து இடங்கள், இப்படியான விஷயம் எல்லாத்தையும் அதுக்குள்ளே கொண்டு வரது. ஸோ அது நீ வரப்போகிற போஸ்டர்ஸ்கள் இதுகள் எல்லாம் பார்க்க உங்களுக்கு அது தெரிய வந்துடும் அடுத்தடுத்து வரப்போகிற இதுகளில். ஸோ அப்படியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது. அப்போ எங்களுக்குமே ஒரு சங்கடம், இதுக்கு காசு திரும்பி வருமா வராதா, எந்த ஊடகத்தில் போட்டு இந்த காசு எடுக்கிறது. ஸோ இப்படி ஒரு நிலைமையில எங்களுக்கு யார் இதை ப்ரொடியூஸ் பண்ண கேட்கவே எங்களுக்கு ஒரு ஒருத்தங்களை அப்ரோச் பண்ணவே எங்களுக்கு சங்கடமாக இருந்தது. அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஆரகன் திரைப்படத்தை எடுத்த என்னுடைய நண்பன், அவனோட நான் கதை கேட்க, அடுத்ததான் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நீ தொடங்கு இந்த அலுவலை என்று சொல்லி. அப்போ திருப்பியும் அவன்கிட்ட தயங்கி தயங்கி கேட்டேன், அடே இதில் ஒரு கேரக்டர் இருக்குடா, அதில் எம்எஸ் பாஸ்கரன் நடித்தா நல்லா இருக்கும் என்றொன்ன உடனே ஒரு கதையும் இல்லை. எவ்வளோ சம்பளம் கேட்பார், என்ன கேட்பார், எதுவுமே அவன் யோசிக்கல. ஓகே நான் நம்பர் அனுப்பி விடுறேன், உடனே கதை கதைச்சு போட்டு சொல்லு, அவரே செய்யட்டும். இவ்வளவும் சொல்லும் வரைக்குமே ஹரிஹரன் என்னட்ட கதை கேட்கல. அப்போ நான் கதையை சொல்ல சொல்லட்டாண்டு, கதையெல்லாம் தேவையில்லை, நீ ஆளை கூப்பிட்டு முதல் ஓமண்டை பண்ணு, அவர் முதல் ஓமண்டை சொல்லட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம்னு சொல்லி. அப்போ எப்படி அண்ணன் எங்கள்கிட்ட கதை கேட்கலையோ அதே மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் ஓமண்டு சொல்லி இதுக்குள்ள கமிட் பண்ணி ஒரு பாதி தூரம் வரும் வரைக்குமே எங்கள்கிட்ட கதை கேட்கல. அப்போ அவ்வளோத்துக்கு ரெண்டு பேருமே ஆஸ் அ ப்ரொடியூசராக ஹரிஹரன் பஞ்சலிங்கமும் அண்ணனும் எங்கள்கிட்ட அவ்வளோ நம்பிக்கை வச்சு இங்கே வந்து இதை செய்து கொடுத்ததுக்கு நாங்கள் சரியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்டு எங்களுக்கு இதில் நீங்கள் படம் பார்க்க தெரியும், ஒவ்வொரு சீனும் நாங்கள் ஷூட் பண்ணிக்க எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஒன் டேக்கில் தான் போகும், ஒரே டேக்கில். நாங்கள் அங்கே பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம். எங்களுக்கு நடிப்புக்காகட்டும் டிரெக்ஷன் ஆகட்டும் இது சார்ந்த பல விஷயங்கள் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு லேர்னிங் ப்ராசஸாக இருந்தது. ஸோ அந்த சந்தர்ப்பத்துக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்து கொண்டு தொடர்ந்து கேள்வியில்
வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
நீங்க வந்து தமிழகத்துல வந்து பெரிய லெஜெண்ட்களோட வந்து சினிமா துறையில வந்து வேலை செஞ்சிருக்கீங்க. ஸோ இங்க வந்து ஒரு ஈழத்து கலைஞர்களை வந்து வளர்ந்து வராங்க ஒரு விஷயம். ஸோ இவங்களுடைய இந்த வளர்ச்சி அல்லது இவங்களுடைய இதை பார்க்கும்போது ஃபீல் வந்து
இல்லை, அதாவது லெஜெண்ட்ஸ் அப்படின்னு லெஜெண்ட்ஸே தங்களை ஒத்துக்கிறது இல்லை. அவங்களே எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அன்றன்றைக்கு புதிதாக வரக்கூடிய நடிகர்கள் மாதிரி தான் நினைக்கிறாங்க. இன்றைக்கும் நீங்கள் வந்து உலகநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கமல் அண்ணாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் புதுசாக ஏதாவது பண்ணணும், புதுசாக ஏதாவது பண்ணணும், புதுசாக ஏதாவது பண்ணணுன்ற முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறார். யாருமே தங்களுக்குள் தாங்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கலை. அந்த மாதிரி வந்து எல்லாரும் புதியவர்கள் அப்படின்னாக்க என்ன இருக்குது? இப்போ நீங்கள் தமிழகத்திலே வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க எத்தனையோ பெரிய டைரக்டர்களுடைய படம் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறாமல் போயிருக்கு. சின்ன டைரக்டர்கள், புதிதாக அறிமுக டைரக்டர்கள் பண்ணக்கூடிய படங்கள் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ரொம்ப பிரமாதமாக போய்கிட்டு இருக்குன்னு, அதுவும் ஒரு யாழ்ப்பாண தமிழரை பற்றின ஒரு கதை தான், ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் புதியவர்கள் அப்படின்னு நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது. இயக்குனர்கள் இந்த கதை என்கிற இந்த கருவை உருவாக்கியவர்கள், அவங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை சிறப்பாக செய்து கொடுக்கிறதும், அவர்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு செய்வதும், அவர்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக சிறப்பாக செய்வதும் தான் ஒரு நடிகனுடைய கடமை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்ததுன்னா இவர்கள் லெஜெண்ட்ஸ், புதியவர்கள் அப்படின்ற எண்ணம் வரவே வராது.
நீங்க யாழ்ப்பாணம் போறதுக்கு முதல்ல யாழ்ப்பாணத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. யாழ்ப்பாணம் போனா இந்தந்த இடத்துக்கு போகணும், அல்லது இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்தா அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நிவர்த்தக்கூடியதா இருந்தா.
நீங்கள் என்னமோ நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறேன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்குறீங்க. இங்கிருந்து நாற்பத்தஞ்சு not mile தான் எங்கள் ஊர். வேதாரண்யம் பக்கத்தில் முத்துப்பேட்டைன்னு ஒரு ஊர். சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்து வல்வெட்டித்துறையில் வந்து காத்தலிங்கம்னு ஒரு ஐயா இருந்தார். வல்வெட்டித்துறையில் காத்தமுத்துன்னு ஒருத்தர், காத்தலிங்கம்னு ஒருத்தர் இருந்தாங்க. புஷ்பான்னு ஒரு அக்கா வருவாங்க எங்கள் வீட்டுக்கு. நிறைய பேர்கள் யாழ்ப்பாணத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. நம்ம ஊருக்கு வருவாங்க, நாகப்பட்டினத்துக்கு வருவாங்க, நம்ம வீட்டில் வந்து தங்கியிருப்பாங்க, போவாங்க அப்படிங்கிற. யாழ்ப்பாணத்தை பற்றி இல்லை, நான் வந்து ராவணன் காலத்துலேருந்தே படிச்சிருக்கேன். நான் இன்னைக்கு நேற்றுக்கு புதுசாக படிக்கலை. மேக்சிமம் வந்து நம்ம ஊரை ஒத்து இருக்கக்கூடிய ஒரு சுவை, கலாச்சாரம், இது எல்லாமே. என்ன ஒன்று அந்த ஊரில் வந்து கேரளாவை சொல்லலாம், அந்த மாதிரியே தான் இங்கேயும் இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் ஹோட்டல் சாப்பாடு இல்லாமல் தம்பியினுடைய வீட்டு சாப்பாடே இருந்ததுனால எனக்கு ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாவது இங்கே நிறைய தமிழ் பேசுகிறதுனால அது வந்து நம்ம சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்க ஒழிய, யாழ்ப்பாணம் வந்து இங்கே போகணும் அங்கே போகணும் நான் முதல்லயே வந்து நான் வந்து இதுக்கு வந்திருக்கும் பொழுதெல்லாம், சுனாமிக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருக்கும் பொழுது எல்லாமே பல இடங்கள் போய் பார்த்துருக்கேன் ஷூட்டிங்க்கு வந்ததுனால. அதனால் கொஞ்சம் அவசரமாக இப்போ ஒரு இந்த மூணு நாலு நாள் மட்டும் இந்த ட்ரிப்பு போட்டு இந்த ஷூட்டிங்க்கு வந்ததுனால என்னால் பல இடங்களுக்கு போய் சுற்றி பார்ப்பதற்கு நேரம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இப்போ இவங்கெல்லாம் யாராவது ஒருத்தர் என்னை கூட்டிகிட்டு போகணும் ஏதாவது ஒரு இடத்துக்கு, இவங்களுக்கு இந்த படப்பிடிப்பு வேலை இருக்குது. இப்போ அதில் போய் நான் வந்து நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போங்க, இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போங்க, அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போங்கன்னு நான் வந்து அவங்கள தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அவர்களுடைய வேலையை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒரு தடவை வந்து ரைட்டு, அடுத்த தடவை வரும்பொழுதுனாக்கா ஃபேமிலியோடு வந்து எல்லா இடமும் சுற்றி போக்க கூட்டி போவீங்களே தம்பி. ம், அவ்வளோதான். என்ன இருக்குது அதில்?
தொடர் தொடர்ச்சியா தென்னிந்திய சினிமாவுல நிறைய காலம் பணியாற்றுவீங்க. தென்னிந்திய சினிமாவுல நிறைய கதைக்களங்கள் இருந்தாலும் கூட ஈழத்தினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசக்கூடிய திரைப்படங்கள் அப்பப்போ வாரது வழக்கமாக இருக்கிறது. ஒரு மூத்த நடிகர் என்ற அடிப்படையில ஈழத்தினுடைய நிலப்பரப்பை, ஈழத்தினுடைய வாழ்வியலை பேசக்கூடிய தென்னிந்திய சினிமாவில் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய கதைகள் போதுமாக இருக்கிறதா, அல்லது இந்த தென்னிந்திய சினிமா இந்த ஈழத்தினுடைய கதை கதைக்களத்தை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறீங்களா?
ம், போதுமா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அதை உருவாக்கின இயக்குநர்களை பாராட்டுங்க. போதுமா இல்லை அப்படின்னாக்கா அந்த இயக்குநர்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய முகநூல் பக்கத்தின் மூலமாகவோ எது மூலமாகவோ தெரிவித்து உங்களுடைய வேண்டுகோளை வச்சு மறுபடியும் வந்து நீங்கள் இதோட இன்னும் சிறப்பாக வந்து எங்களுடைய ஈழத்தினுடைய பிரச்சனைகளையும் நிலப்பரப்பை பற்றியும் நீங்கள் வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட கேளுங்க. ஏன்னாக்க நான் ஒரு கதையாசிரியர் அல்ல, நான் ஒரு நடிகர். எனக்கு கொடுக்கக்கூடிய வேஷத்தை நான் வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்க ஒழிய, இந்த கதை விஷயத்திலெல்லாம் போய் எனக்கு வந்து ஆர்வம் இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய நாலேஜ் இல்லை. ஸோ இது வந்து கதை ஆசிரியர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் தான் நீங்கள் கேட்ட இந்த கேள்வி போய் சேரும்.
உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய விஜய் வந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறார். அது தொடர்பான உங்களுடைய பார்வை என்ன? ஏற்கனவே கமலஹாசன் அரசியலுக்கு வந்து மீண்டும் திரைத்துறைக்கு திரும்பி இருக்கிறார். ரஜினிகாந்த் அரசியல் தொடர்பான ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறார். இந்த உச்ச இடத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அல்லது திரைப்பிரபலங்கள் அரசியலுக்கு வருவது தொடர்பான எண்ணம் குறித்து
தப்பு இல்லையே, வரலாமே. அரசியல் என்பது ஒரு நல்ல களம் தானே, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு களம் தானே. அதில் வந்து சினிமாவில் நாங்கள் நடித்தது போதும், இனி நாங்கள் மக்களுக்கு வந்து நாங்கள் சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் தானே வர்றாங்க. வரலாமே. அதாவது அரசியலில் இருப்பவர்கள் சினிமாவில் வந்து எத்தனையோ பேர் நடித்திருக்கிறார்கள், நடித்து கொண்டிருக்கிறார்கள். சினிமாவில் நடித்து எவ்வளோ பேர் வந்து அரசியலில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள், முதல்வராகி இருக்கிறார்கள். நீங்கள் இன்னும் இங்கே மட்டும்னு கிடையாது, தமிழகத்துலன்னு மட்டும் கிடையாது. நீங்கள் அமெரிக்காவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொனால்டு ரீகன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய நடிகர் தானே.
அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாகவே ஆகலையா? அந்த மாதிரி வந்து அரசியலில் இருப்பவர்கள் இங்கு வரலாம், இங்கு இருப்பவர்கள் அங்கு போகலாம். எந்த விதமான தப்பும் கிடையாது. எந்த இடத்திற்கு போனாலும் சிறப்பாக செயல்பட்டால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
விஜயனுடைய அரசியல் எதிர்காலம்.
நான் ஜோசியன் அல்ல, எனக்கு அது எப்படின்றது சொல்ல தெரியாது. அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவரே தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
யாழ்ப்பாண ஸ்லாங்ல வந்து நீங்க காய்ச்சின படத்துல வந்து அப்படின்னு
முடிச்சாச்சு. இன்னைக்கு போய் காலையில் போயிட்டு ஒரு மூணு மூணு மூன்றரை மணி நேரத்தில் முடிச்சாச்சு.
எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த யாழ்ப்பாண தமிழ் மொழி, அப்ப தென்னிந்திய மொழியில உள்ள அந்த தமிழ் வந்து இங்க வந்து இந்த உச்சரிப்பு அந்த விஷயங்கள் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வகையில வந்து சேலஞ்சிங்கா இருந்தா
எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக தான் பேத்தி பிறந்திருக்காங்க, அக்கீரான்னு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கற்றுக்கிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த குழந்தையின் மனநிலையில் தான் இன்று நான் வந்து டப்பிங் பேசுகிறதுக்கு போயிருக்கும் பொழுது நான் மகிழ்ந்தேன். ஆனால் என்ன ஒன்று, அது ரொம்ப குழந்தை. நான் வந்து இப்போ தான் இந்த யாழ்ப்பாணம் பேச ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு வயது முதிர்ந்த குழந்தை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை பேச ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு கூட இருந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்தது, அவர்கள் கொடுத்த பயிற்சி, இது எல்லாமே வந்து எனக்கு அந்த அந்த மொழியை பேசுவதற்கு ரொம்ப எளிமையாக இருந்தது. எளிமைனாக்க எனக்கு ஒரு ஈஸியாக வரக்கூடிய அளவுக்கு இருந்தது. நல்லா சிறப்பாக பேசியிருக்கிறேன் அப்படின்னு டைரக்டரும் சரி, கூட இருந்த அந்த தம்பி லவன்கிற தம்பியும் சரி ரொம்ப பாராட்டினாங்க. எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் தானே. நமக்கு வந்து இப்போ நான் எங்கள் ஊர்லேருந்து வரும்பொழுது, மெட்ராஸ்க்கு வரும்பொழுது எனக்கு தஞ்சை தமிழை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்து சென்னை தமிழ் கற்றுக்கிட்டேன், நான் தெலுங்கு கற்றுக்கிட்டேன், மலையாளம் கற்றுக்கிட்டேன். அது மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய மொழியை கற்றுக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு நான் நடிக்கிறதுக்கு வந்தாக்க யாழ்ப்பாணத்து மொழியை உங்களை விட சிறப்பாக பேசுவதற்கு முயற்சிக்கிறேன்.
இங்க உள்ள கலைஞர்களுக்கு என்ன சொல்ற, தென்னிந்தியா நோக்கி இந்த தென்னிந்திய திரையுலகத்துக்கு வந்து இங்க உள்ள கலைஞர்கள் வந்து ஒரு பெரும் கனவாக நினைக்கிறார்கள். அதுல வந்து சிலர் வந்து இப்போ வந்து திரையுலகத்துக்கு வந்திருக்கின்றார்கள். இப்போ இங்க உள்ள இந்த கலைஞர்களுக்கான அந்த வாய்ப்புகளை இங்க உள்ள கலைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை இல்லைங்க, அதாவது கலைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன்னாக்கா ஒரே ஒரு அறிவுரை தான் நான் சொல்கிறது. செட்டுக்குள்ளே வரும்போது செல்லை ஆஃப் பண்ணுங்கன்ற. ஏன்னாக்க நம்ம கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்துக்கு தான் எவனாவது ஒருத்தன் ஃபோன் அடித்து ஏழரை கூட்டுவான். ஒன்றும் இல்லை, ஒரு செ ஒரு செட்டு போய் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், மிஸ்டு கால் வந்தது. ஃபோன் அடித்தோடனே எடுத்தான் ஒருத்தன். நான் எடுத்து என்னமோ தெரியலையே, இவன் பண்ணலையே, என்ன என்னடா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்காரு. மாமா ஒன்றும் இல்லை மாமா, செல்லில் சார்ஜ் இல்லை, ஒரு நூறுரூவாய்க்கு சார்ஜ் போட்டு விடுமாமா. சரின்ட்டு போட்டு விட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் மிஸ்டு கால். என்ன மறுபடியும் பண்ணுறான் அப்படின்ட்டு அடித்து, என்னடா என்னடா மறுபடியும் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை மாமா, நீ போட்ட காசு வந்துச்சு மாமா.
காசு கேட்குறதுக்கும் மிஸ்டு கால் கொடுக்குறான், காசு போட்டாச்சு அது வந்துருச்சுங்கிறதுக்கும் மிஸ்டு கால் கொடுக்க. அப்போ அவனுக்கு எதுக்கு சார்ஜ் போடணும்? வெறும் மிஸ்டு காலுக்கு அவன் வந்து மினிமமாக ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு போகலாம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நமக்கு எங்கேயாவது ஒரு கான்சன்ட்ரேஷன் போகும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு உணர்ச்சி பூர்வமாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோட செல்லாவது அடிக்கும், அவர் ஹலோ இல்லை இல்லை டேக் போயிட்டுருக்கு, இரு இரு நான் கூப்பிட்றேன் அப்படின்னாக்கா அங்கே போகும் நம்ம கான்சன்ட்ரேஷன். அந்த ஒரு மெல்லிய உணர்வு கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் நான் வந்து என்னுடைய தொழிலில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கு காரணம் என்னை விட மூத்தவர்களை பெரியவர்களை பார்த்து நான் அவர்கள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு கற்றுக்கொண்டது தான்.
எங்களுடைய விருப்பம் வந்து அந்த எட்டு தோட்டாக்கள் படத்துல நீங்க ஒரு கேன்டீன்ல இருந்து கதைக்கிற ஒரு சின்ன டயலாக் இருக்கும்.
அது எவ்வளவோ பேருக்கு பண்ணி காமிச்சாச்சு.
எங்-
அது சொல்ல இப்போ அழ விடுவீங்க என்ன.
கட்டாயம் யா- எங்களுக்காக, யாழ்ப்பாணத்துக்காக.
ம் என் பொண்டாட்டி தெய்வம் சார். என் வாழ்க்கையில் எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் அவ தான். என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முப்பது வருஷம் என் கூட குடும்பம் நடத்தி ரெண்டு குழந்தைங்களை பெற்று சாமி சார். என்கிட்ட அது வேணும் இது வேணும்னு அவ எதையும் கேட்டதே இல்லை. நான் கொண்டு வர்ற கொஞ்சம் சம்பள பணத்தில் அப்படி இப்படி மிச்சம் பிடிச்ச குடும்பத்தை நடத்திடுவான். அவ இருந்த வரைக்கும் நான் இதை பற்றி பெருசாக கவலைப்பட்டதில்லை சார். ராஜா மாதிரி கெத்தா வாழ்ந்தேன். அவ போயிட்டா கழுத்தை அசிங்கப்படுறேன் அப்படின்னு பேசுனார்.
Thank you. Thank you.
ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்ததற்கு. இந்த ஊடகத்தின் மூலமாக.
கேள்வி இருக்கு.
இந்த மூன்று தசாப்தம் காலம் இந்த மண்ணில் போர் நடந்து வலிகளோடு இருக்கிற மண்ணில் ரெண்டாயிரத்தி மூணு போர் நடக்கிற கால பகுதியில் சென்னையில வந்து ஒரு திரைப்படம் வரையில, இந்த இந்த மக்கள்கிட்ட வலி உள்ள ஒரு திரைப்படம் வரையில் என்று சொல்லப்படுகிறது.
Thank you. Thank you sir.
நீங்கள் இந்த கால ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு வந்தாலும் சென்சார் போட்டு ஒன்று அது வந்து அதுக்குள்ளால மீட்டெடுக்கிறதுனா பெரும் கஷ்டம் இல்லையா? உள்ள பட கதைகளை சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு வந்து இப்பத்த சூழல் சென்சார் போட்டு எங்கட மண்ணில் நடக்கிற சூழலை வெளிப்படையாக படங்கள் எடுக்கிற சூழல் இருக்கா?
எது சொல்றீங்க? கன்னத்தில் முத்தமிட்டால? ம் ம்
அதுல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதுதான் நான் முதல்ல சொல்றேன். அந்த மாதிரி ஒரு கதை கருவை உருவாக்கி அதன் உருவாக்கக்கூடிய கதாசிரியர்கள், இயக்குனர்கள், சாரி, அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கதையை உருவாக்கிட்டு என்னை கூப்பிட்டாங்கன்னா நிச்சயமா நான் நடிப்பேன். இப்போ இவங்க யாழ்ப்பாணத்துலேருந்து பேசுகிறவங்கன்னா சொல்லுங்க தம்பி, இந்த மாதிரி எங்களுக்காக நடிக்கணும் வர்றேன், கதையை கேட்கல தேவையில்லை, நல்ல கேரக்டர் தான் நீங்கள் கூப்பிடுறீங்க வர்றேன், நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான். அந்த மாதிரி வந்து எனக்கு எப்பவுமே வந்து எல்லோர் மேலேயும் ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு.
அது இலங்கை தமிழர்கள், மற்றவர்கள், வேறு மலையாள தேசத்தை சேர்ந்தவர்கள், தெலுங்கை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற நல்ல மனிதர்கள், நல்ல ஒரு பழக்க வழக்கம், நல்ல ஒரு வேடம் அப்படின்னு இருந்ததுனாக்க நம்ம போகலாம், பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, புதிதாக வருகிறார்கள் அப்படிங்கிற போது அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கூட இருந்து நம்முடைய ஒரு உழைப்பை அதில் காட்டுவதுங்கிறது எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.